Hello friends, Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, மனோஜ் இருந்துட்டு வீட்டில் பேய் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக ஒருத்தர் வர சொல்கிறாங்க. சந்தோஷம் அவரை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு யாரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் விஜயம் பார்க்க போகிறாங்க. எதிர்த்தாப்புல பெரிய பொட்டு வச்சுக்கிட்டு அந்த லேடி வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னே இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே பயந்து போகிறாங்க. யார் இவங்க அப்படின்னு, வீட்டில் பேய் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறவங்க இவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்த வீட்டில் எல்லாருமே வந்துடுறாங்க. இவங்க காலடி எடுத்து வச்ச நேரம் தான் என் உடம்பே சிலு சிலுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா, நீங்கள் தான் இந்த வீட்டில் பேய் இருக்கா இல்லையா நீங்கள் தான் செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததான் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ண சொல்கிறாங்க. எதுக்காக ஆஃப் பண்ணணும்? எல்லா லைட்டும் ஆஃப் ஆகி இது டார்ச் மட்டும் எரிஞ்சிச்சுன்னா இந்த வீட்டில் பேய் இருக்குன்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரி வீட்டில் எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணுறாங்க. கையில் இருக்கிற டார்ச் மட்டும்தான் எரிஞ்சிட்ருக்கு. அம்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லா லைட்டும் ஆஃப் ஆச்சு. உங்கள் கையில் இருக்கிற டார்ச்சை மட்டும்தான் இருக்குது. இப்போ இந்த வீட்டில் பேய் இருக்குன்னு நாங்கள் ஒத்துக்கிறோம். எப்படியாச்சும் இந்த பேயை நீங்கள் தான் விரட்டி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.